Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். லாவண்யா வந்து ராகவ் கிட்ட, ராகவ் எனக்கு என்னவோ தெரியல, ஒரு மாதிரி இருக்கு, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு ராகவ். அது இல்லாமல் நான் தனியாக தூங்கும்போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்கு ராகவ் நல்லா சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்ட ராகவ் வந்து என்னாச்சு உனக்கு, நீ எதுக்காக பயப்படணும், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு போய் என்ன பிரச்சனையா, ரவுடி பசங்க வந்து என்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது, வேற எதுவும் கிடையாது நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிற, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. அபி வேற எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் அங்க போகணும், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அங்க கிளம்பிட்டாங்க, எனக்காக அபி மட்டும் தனியா வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அப்ப நான் அவளை எப்படி விட்டு கொடுக்கறது, விட முடியாதுன்னு எல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதும் ராகவ், ஏன் இப்படி மாறிட்ட நீ, நீ எப்ப பாரு அபி அபின்னு சொல்லிட்டு அபி பின்னாடி ஓடுறே தவிர என்னை பத்தி இந்த குடும்பத்தை பத்தி எப்பயாவது கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னவே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க, என்னை பத்தி ஏதாவது ஒரு கவலையாவது படுறியா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகவ் கோவப்பட்டு, நான் எதுக்காக கவலைப்படணும், உன்னை பார்த்து நான் ஏன் கவலைப்படணும், அப்படி பட வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு, என்னாலெல்லாம் உன்னை பார்த்து கவலைப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கர கோவத்துல இருக்காங்க லாவண்யா. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.